வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் திரை நட்சத்திரத்தின் திரைப்பயணத்தின் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
கண்ணை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த 1973ஆம் ஆண்டு வெளிவந்து மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் நடித்த முதல் திரைப்படம். அமல்ராஜ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த 1974ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்த திரைப்படம் நேற்று இன்று நாளை திரைப்படம். சித்ராலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு 1974ஆம் ஆண்டு வெளியான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படம் உரிமை குரல் திரைப்படம். உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த 1974ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். மக்கள் நாயகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த ஓரியண்டல் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான 1975ஆம் ஆண்டு வெளியான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த கஜேந்திரா பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு 1975ஆம் ஆண்டு வெளிவந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படம் நாளை நமதே திரைப்படம்.
உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் நடித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான பல்லாண்டு வாழ்க திரைப்படம். திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். 1976ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். கேசி பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு உழைக்கும் கரங்கள் திரைப்படம். உழைக்கும் கரங்கள் திரைப்படம் 1976ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் உழைக்கும் கரங்கள் திரைப்படம். சிஎன்வி மூவிஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படம் நவரத்தினம் திரைப்படம். நவரத்தினம் திரைப்படம் 1977ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் நவரத்தினம் திரைப்படம். முத்து என்டர்பிரைசஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மீனவ நண்பன் திரைப்படம். மீனவ நண்பன் திரைப்படம் 1977ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் முத்து என்டர்பிரைசஸ் தயாரிப்பில் உருவான மீனவ நண்பன் திரைப்படம். சோலீஸ்வர் கம்பைன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கிய மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு 1978ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு சோலீஸ்வர் கம்பைன்ஸ் தயாரிப்பில் உருவான மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் திரைப்படம். திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களுடன் மாபெரும் வெற்றி திரைப்படங்களில் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் முதற்கொண்டு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படம் வரை 12 திரைப்படங்கள் நடித்துள்ளார். 1973ஆம் ஆண்டு முதற்கொண்டு 1978ஆம் ஆண்டு வரை மாபெரும் வெற்றி திரைப்படங்களில் திரையுலக நாயகர், கலை உலக நாயகர், திரையுலக வசூல் சக்கரவர்த்தி புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுடன் கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் இணைந்து நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்களில் இணைந்து நடித்துள்ளார்.
எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் இவர் அனைவரது சார்பாகவும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அனைவரது சார்பிலும். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமாக்கி 52ஆம் ஆண்டுகள் இனிய நல்வாழ்த்துக்களை திரை நட்சத்திரமான கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு இனிய 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், திரைத்துறையினர் அனைவரது சார்பாகவும் 52ஆம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக திரை நட்சத்திரமான கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் இனிய நல்வாழ்த்துக்களை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
மரகத மலர்விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி. மரகத மலர்விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி. நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், என் நெஞ்சில் கண்டேன் ஓரிடம்.
அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம். குறுநகை கோலத்தில் தாமரை, கோடை காலத்தில் வான்மழை. குறுநகை கோலத்தில் தாமரை, கோடை காலத்தில் வான்மழை. கார்த்திகை திங்களில் தீபங்கள், கார்த்திகை திங்களில் தீபங்கள், கண்ணில் போலே கோலங்கள். அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் ஆலயம்.